வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சுங்க. என்ன ஞாபகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னு டக்குன்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஷேர் பண்ணலாமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஷேர் பண்ணுவோம், நம்ம சொந்தங்கள் என்ன தான் சொல்கிறாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி முடிவு பண்ணி வீடியோ சரி அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். என் மார்கழி மாதம் வந்து எனக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துச்சுங்க. என்ன ஞாபகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப குளிர் வந்து அதிகமாக இருக்கும். யாரும் டக்குன்னு எந்திரிச்சு வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப பனி குளிர் எல்லாமே மார்கழி, தை, மாசி இந்த 3 மாதமுமே இப்படி தாங்க இருக்கும். கிராமத்து சைட்லாம் இன்னும் அதிகமாகவே குளிர் வந்து அதிகமாகவே இருக்கும். சிட்டியில் கூட அந்த வீடுலாம் பக்கம் பக்கம் இருக்கிறதுனால பெருசாக தெரியாது. ஆனால் கிராமத்து சைடில் வந்து நல்லாவே குளிர் பயங்கரமாக இருக்கும். வெயில் வர வரைக்குமே குளிர் நல்லாவே இருக்கும். ரெண்டாவது வந்து பனி வந்து சரியான பனி பெய்யுங்க மார்கழி மாதம் ஆகிட்டா. எதிர்த்தாப்புல ஒரு 10 அடிக்கு அந்த பக்கம் வர்றவங்க கூட யார் என்னன்னு நமக்கு தெரியாது. இப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் எங்கள் கிராமத்து சைட்லாம் குறி சொல்கிறவங்க வருவாங்க. குறி சொல்கிறவங்கன்னா யார் தான் நல்ல காலம் பிறந்துருச்சு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல, அவங்க ஜக்கம்மா ஜக்கம்மா சொல்கிறா ஜக்கம்மா சொல்கிறான்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்க வந்து எவ்வளோ நேரத்துக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 4 மணி 5 மணிக்கு அந்த மாதிரி சமயத்தில் வருவாங்க. அவங்க வந்து குறி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரும் முன்னாடி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குறி சொல்லும் போது யாரும் முன்னாடி போயிடக்கூடாது. அவங்க அவ்வளோ நேரத்துக்கு வந்து ஒரு முறை குறி சொல்லிட்டு போயிடுவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் இன்னும் பக்கத்து கிராமம் அந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு ஒரு 8 மணி 9 மணி வாக்கில் திரும்பவும் வருவாங்க. திரும்பவும் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடிகாலை 3 மணிக்கு உங்களுக்கு ஜக்கம்மா வாக்கு சொன்னால கேட்டிங்களா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சில டைமில் மோஸ்ட்லி அவங்க உடுக்க சத்தம் கேட்டாவே எல்லாம் முழிச்சிருவோம், யாரோ வந்திருக்காங்க குறி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொன்னாங்க ஏதாச்சும் அவங்க மோஸ்ட்லி நல்ல விதமாக ஒரு வீட்டுக்கு 2 வீட்டுக்கு நல்ல விதமாக சொன்னாலும் 4 வீட்டு, இப்போ எங்கள் கிராமத்துலாம் பக்கம் பக்கம் அவ்வளோவா வீடு இருக்காது, தூர தூரமாக தான் இருக்கும். ஒரு 10 வீடு அந்த மாதிரி தான். ஒரு 10 வீடு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு தனி வீடாகவும் இருக்குது. அந்த மாதிரி ஒன்று ரொம்ப பக்கம் பக்கம் கொஞ்சம் ஊருங்க அங்கங்கே குட்டி குட்டி கிராமமாக இருக்கும். அப்போ வந்து அவங்க கேட்பாங்க, என்ன சொன்னேன்னு கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கேட்டிருப்போம். அவங்க நல்லா சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை, மோஸ்ட்லி நல்லதே சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, உங்கள் வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்றத சொல்லிவிட்டு இத்தனை நாளுக்குள்ளே இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதை வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை மறுபடியும் 9-10 மணிக்கு வராங்கல்ல, அப்போ வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் ஜக்கம்மா வந்து உங்களுக்கு வந்து எச்சரிக்கிறா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி 40 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டில் வந்து இப்படி நடக்க போகுது, நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு அதுக்கு அவங்க கேட்பாங்க 5000 ரூபாய் கூட கேட்பாங்க. 5000 ரூபாயிலேருந்து கேட்டுன்னு குறைச்சின்னு வருவாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஒரு தாயத்து மாதிரி செஞ்சு கொடுக்குறேன், அதை வந்து இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள், இப்படி பண்ணிங்கன்னா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து உண்மையிலே இது வரைக்கும் ஒரு வாட்டி ஒரு முறை கூட எங்களுக்கு நடந்தது இல்லைங்க. நாங்கள் நிறைய முறை அந்த மாதிரி காசு கொடுத்து செஞ்சுருக்குறோம். அது உண்மையிலே தப்பு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அது அவங்க வந்து நம்மளை ஏமாத்துறதுக்காக நம்மளை அப்படி பயம்புறுத்துனா தான் நாம் வந்து அவங்க கேட்குற காசை கொடுப்போம் அப்படின்றதுக்காக பயம்புறுத்துறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு டக்குன்னு இப்போ மார்கழி மாதம்னாவே கரெக்டாக அவங்க இந்த மார்கழி தை மாதம் இந்த மாதிரி மாதத்துல தான் வருவாங்க. இந்த வெயில் காலத்தில் அந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. ஏன்னா வெயில் காலத்துலலாம் 5 மணிக்கெலாம் விடிஞ்சிரும்ல, 5 மணிக்கெலாம் விடிஞ்சிரும், வெளிச்சம் வந்துடும், ஒன்றும் அந்த மாதிரி சமயத்தில் வரமாட்டாங்க. இப்போ குளிர்காலன்றதுனால 6 மணி ஆனால் கூட கொஞ்சம் இருட்டாகவே இருக்கும், டக்குன்னு வெளிச்சம் சரியாக தெரியாது. அதான் 10 அடிக்கு அந்த சைடு வரவங்கள கூட நமக்கு யார் என்னன்றது தெரியாது. ஏன்னா பனி மூட்டத்தில் ஆள் போகிறதே தெரிஞ்சாலும் அவங்க யாருன்னு டக்குன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும் கிராமத்து சைடில். இப்போ கிராமத்து சைடில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி அவங்க நெகட்டிவாக நம்ம மனசு வந்து அப்போ தான் பதறி போய் ஒரு சிலர்லாம் பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க கேட்குறத தூக்கி கொடுத்துருவாங்க. என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துட்டு, ஏன்னா நமக்கு உயிர் தானே முக்கியம், மற்றதெல்லாம் ஏதோ ஒன்று உயிர் இருந்தால் நம்ம சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறத எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அவங்க மற்றவங்கள சொல்கிறது இருக்கட்டும், நாங்களே நிறைய முறை கொடுத்துருக்குறோங்க பயந்து போயிட்டு. ஏன்னா அந்த சமயத்தில் அவங்க சொன்னதும் நமக்கு வந்து மைண்டே வேலை செய்யாது. டக்குன்னு நம்ம அதை பற்றி யோசிச்சா இதெல்லாம் பொய், நாம் இதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்றதே ஒரு செகண்டு நம்மளால் யோசிக்கவே முடியாதுங்க. ஒரு வாட்டி நாங்களே 1000 ரூபாய் அந்த மாதிரிலாம் கொடுத்து ஏமாந்துருக்குறோம். 1000 ரூபாய் புது ட்ரெஸ்ஸு, கருப்பு கோழி, அப்புறமேட்டுக்கு பூனை இருந்தால் பூனையை கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் கேட்டு ஏமாற்றி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நாம் என்ன பண்ணோம், இந்த மார்கழி மாதத்தில், அதுக்கே மார்கழி மாதம்னாவே குளிர்காலம், நாய் அவங்க வரும்போது நாயெல்லாம் வேறு ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு பயங்கரமாக குலைக்குங்க. அப்படியே பயமாக இருக்கும், என்னவாக இருக்கும் ஏதாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க 10 வீடு இருக்குதுன்னா அதில் ஒரு வீட்டுக்கு நல்லா சொன்னாங்க அப்படின்னா மீதி 9 வீட்டுக்கு பிரச்சனையை தான் சொல்லிட்டு போவாங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, 10 நாளில் இப்படி ஆகிடும், 15 நாளில் இப்படி ஆகிடும், 20 நாளில் இப்படி ஆகிடும், இன்னும் 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இப்படி நடக்கும், நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுவாங்க. சில பேர்லாம் ஏன்னா கிராம சைட்லாம் அவ்வளோவா படித்தவங்க அப்படின்னா அதை நம்ப மாட்டாங்க. படிக்காதவங்க அந்த காலத்து மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்து மக்கள் வந்து டக்குன்னு அதை நம்பிடுவாங்க. நம்பிட்டு வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன இருக்குதோ அதை வந்து எடுத்து கொடுத்து தாயத்து கட்டி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி செஞ்சுருவாங்க.
அதுதாங்க எனக்கு அது டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. மார்கழி மாதம்னதுமே எனக்கு டக்குன்னு மைண்டுக்கு வந்துச்சு. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடக்காதுங்க. நீங்கள் அந்த மாதிரி யாராச்சும் வந்து சொன்னாலும் பயப்படாதீங்க. நல்லவங்களை வந்து கடவுள் சோதிப்பார், கைவிட மாட்டார். ஆனால் அவங்க வந்து நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் பேசுகிறாங்க. பட் இருந்தாலும் அது தப்புன்னு அவங்களுக்கு அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையும் கிடையாது. நல்ல விதமாக பேசிட்டு அவங்களுக்கு வேண்டியதை வாங்கிட்டு போனால் பிரச்சனை இல்லை. அவங்க ஆனால் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. நம்மளை பயமுறுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் கண்டு யாரும் பயப்படாதீங்க, ஏமாறவும் வேண்டாம். நாங்களாம் நிறைய டைம் ஏமாந்துருக்குறோங்க. நாங்களே பயந்துருவோம். நான் இவ்வளோ இதாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் இப்போ வந்து சொன்னால் கூட என் மனசு ஒரு மாதிரி படபடன்னு இருக்கும். ஏன்னா அவங்க சொல்கிறது அந்த மாதிரி சொல்லுவாங்க. இடத்துலையுமே டைரெக்டாக இப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும், நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் லைட்டாக என்னதான் நம்ம பசங்களுக்கு ஒன்றுனா எந்த அதுதானே தாய் மனசு. பேச்சுக்கு கூட பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தாய். அதனால் டக்குன்னு ஈஸியாக அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்றாங்க. ஓகே, அதனால் யாரும் ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் குளிர்காலன்றதால கொஞ்சம் நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும். ஏன்னா இல்லையா, காசுன்றது எல்லாருக்குமே ஒரு விஷயந்தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, நான் அதனால தான் ஷேர் பண்ணேன். லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.